எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஐஸ்வர்ய கோலம் போட்டு பண்ணுற பூஜைகள் வரிசையில் இன்றைக்கி அற்புதமான ஒரு லக்ஷ்மி ஹிருதய ஸ்லோகத்தை பார்க்கலாம். அதாவது ஐஸ்வர்ய கோலம் அப்படின்னாலே மகாலட்சுமி தான், மகாலட்சுமி அப்படின்னாலே ஐஸ்வர்ய கோலம் தான். இந்த கோலத்தை போட்டு மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட எந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொன்னாலும், எந்த பூஜைகள் நீங்கள் பண்ணாலும் அது வந்து ரெட்டிப்பு பலன்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த கோலம் மட்டுமே போட்டு வேறு எதுவும் நீங்கள் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்சால் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா இந்த கோலம் மட்டுமே போட்டுட்டு இப்போ உள்ள ஒரு 2 ஸ்லோகத்தை சொல்லி ஒரே ஒரு முறை சொல்லி பூக்கள் போட்டாக்க ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்சால் 2 நெய் தீபம் ஏற்றிக்கலாம், படம் வச்சுக்கலாம், விக்கிரகம் வச்சுக்கலாம், எல்லாமே பண்ணலாம். அப்படி முடியலன்னா வெறும்னா கோலம் மட்டும் போட்டு, அதுவும் முடியலன்னா இப்போல்லாம் அந்த பலகையிலேயே உங்களுக்கு கோலம் போட்டு கிடைக்கிறது அல்லது ஸ்டிக்கர் கிடைக்கிறது, அதை கூட நீங்கள் ஒட்டி வச்சு சுவாமி அறையில் தினமும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி, இந்த 2 ஸ்லோகத்தை சொல்லி ஒரே ஒரு பூவை போட்டுட்டேன்னா எப்போதும் எல்லா சுவாமிக்கும் பண்ணும்போது கற்பூர ஆரத்தி காட்டும்போது இதுக்கும் காட்டிட்டு ஏதாவது ஒரு நேவேத்தியம் பண்ணி கற்பூரம் காட்டினா அவ்வளோ ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த 2 ஸ்லோகமும் என்னென்ன அப்படின்னா, ஒன்று நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஸ்லோகம் தான், சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அந்த ஸ்லோகத்தை சொல்லலாம். எத்தனை தடவை முடியும்னாலும் சொல்லலாம். ஒரே ஒரு தடவை முடியலன்னா ஒரே ஒரு தடவை கூட சொல்லலாம். இது உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சொன்னால் ரொம்ப நல்லது. அடுத்த ஸ்லோகம் என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச லக்ஷ்மி ஹிருதயத்தில் வர ஒரு அற்புதமான ஸ்லோகம். ஸ்வர்ண விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, சுதான்ய விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, விபூதி விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, கல்யாண விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ. இந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். லக்ஷ்மி ஹிருதயங்கிறது உங்களுக்கு தெரியும். தீபாவளி முடிஞ்சு நம்மலாம் படிப்போம், அது வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். தீபாவளி அமாவாசையிலேருந்து ஆரம்பித்து பௌர்ணமி வரைக்கும் 15 நாள்கள் லக்ஷ்மி நாராயண ஹிருதயம் ஸ்லோகம் பாராயணம் பண்ணால் ரொம்ப விசேஷம் அப்படின்னு. அந்த ஸ்லோகத்தோட இறுதி 4 வரிகள் தான் இது. இந்த வரிகள், அந்த லக்ஷ்மி ஹிருதயம் நாராயண ஹிருதயத்தை பாராயணம் பண்ண முடியாதவா இந்த 4 வரி ஸ்லோகங்களை சொன்னால் அந்த முழு ஸ்லோகத்தையும் பாராயணம் பண்ண பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை தினசரியே நீங்கள் வந்து இந்த ஸ்லோகம் 4 வரியை சொல்லி இந்த ஐஸ்வர்ய கோலத்து மேலே ஒரு பூவை வச்செல்லாம் அவ்வளோ சிறப்பானதாக இருக்கும். நம்ம குடும்பம் செழிப்பாக இருக்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த 2 ஸ்லோகத்தையும் நீங்கள் இந்த ஐஸ்வர்ய கோலம் போட்டு வேறு எந்த பூஜை பண்ணலைனாலும் இந்த 2 ஸ்லோகத்தை சொல்லி நீங்கள் இதில் பூக்கள் போடுறத ஒரு வழக்கமாக வச்சுட்டேன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். என்னென்ன ஸ்லோகம் அப்படின்னா, சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்ய திரியம்பகே தேவி நாராயண நமோஸ்துதே, அது ஒன்று. அப்புறம் ஸ்வர்ண விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, சுதான்ய விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, விபூதி விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ, கல்யாண விருத்திம் குருமே கிரகேஸ்ரீ. இந்த கோலம் போட்டு இந்த ஸ்லோகத்தை நீங்கள் தினமும் சொல்லி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லா விதமான பொருள்களும் நல்ல அபிவிருத்தி ஆகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். அதாவது காசு பணம் மட்டுமே இல்லை, நம்மளுடைய வீட்டில் வந்து தானியங்கள், பழ வகைகள், காய்கறிகள், எந்த பொருள் நம்ம வாங்கினாலும் அது மேலே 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 அது அப்படியே அபிவிருத்தி ஆகிட்டே இருக்கும். அந்த ஸ்லோகத்தோட வைப்ரேஷன் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது. கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணுங்க.
எப்படி இருந்ததுன்னு, ரிசல்ட்ஸ் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்றைக்கி இந்த தகவல் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு புதிய பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.